சேல் உங்களை பயன்படுத்திக்காமல் நீங்கள் சேலை எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் விஷயம், இந்த வேலை இருக்கிற பொருளை தான், ஃபோனை தான் வாங்க போகிறோம் அப்படின்றத தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு உங்கள் பட்ஜெட் 15,000னா அப்படியே ஆயிரம் ஆயிரமாக ஏற்றிட்டு போய் 20, 25 நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் 15,000 பட்ஜெட்னா அதை விட ஒரு 500-1000 ரூபாய் கம்மியாக இருக்கிற மாதிரி வாங்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு இந்த வாங்குகிற வேலையில் இறங்குங்க. எந்த பிராண்டோட எந்த மாடலை வாங்க போகிறோன்றதை தெளிவாக முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஆஃபர், ஒரே ஒரு மாடல் மட்டும் செலக்ட் பண்ணாமல் குறைஞ்சது 2 இல்லைனா 3 மாடல் செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதில் ஏதாவது இருந்தால் மட்டும்தான், இந்த விலைக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் வாங்கணும்னு தெளிவோடு வந்து நீங்கள் ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ எங்கே வாங்க போனாலும் தேட பாருங்கள். இல்லைனா உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக விலையை ஏற்றி கொண்டு போய் 5,000 ரூபா 10,000 ரூபா கூட செலவு பண்ணுற மாதிரி வச்சுருவாங்க. இஎம்ஐயில் ஃபோன் வாங்கவே வாங்காதீங்க. அதுக்கு முக்கியமான காரணம், ஒரு ஒரு 10,000 ரூபாய்க்கும் உங்களுக்கு ஃபோனோட பர்ஃபார்மன்ஸ் வந்து மார்ஜினலாக தான் இம்ப்ரூவ் ஆகும். நான் வந்து 8,500 ரூபா ஃபோனில் தான் இதை ஷூட் பண்ணின்னு இருக்கேன். அதே 15,000 ரூபா சாம்சங் M15உம் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ஃப்ளாக்ஷிப்பான மோட்ரோலா Edge 30 ப்ரோவும் வச்சுருந்துருக்கேன். இதில் பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 8,000 ரூபா ஃபோனுக்கும் 15,000 ரூபாய் ஃபோனுக்கும் 10% தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதே 15,000 ரூபா ஃபோனுக்கும் 60,000 ரூபா ஃபோனுக்கும் 10% தான் ப்ராக்டிக்கல் யூஸில் பர்ஃபார்மன்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். அதனால் இதுக்காக நீங்கள் வந்து கிரெடிட் கார்ட்லேயோ இஎம்ஐலையோ வாங்க வேண்டாம். அதுலேயும் முக்கியமாக வந்து இந்த பை now பே லேட்டர்னு நிறைய ஆப்லாம் இருக்குது. ஸ்னாப்னு ஆரம்பிக்கும், அப்புறம் சிம்பிளானதுன்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய சிம்பிளாக பண்ணுறோன்னு உங்களை சிம்பிளாக முடிச்சு விட்ருவாங்க. அதனால் இஎம்ஐலையோ இல்லைனா வந்து அப்புறம் கட்டிக்கலான்ற ஆஃபர்லையோலாம் வாங்கிடாதீங்க. கந்து வட்டியை விட கொடுமையாக உங்களை செஞ்சு விட்ருவாங்க. ஃபேக் ஆஃபர்ஸ், அதாவது உண்மையிலே இருக்கிற விலையை விட 500-1000 ரூபாய் விலை அதிகமாக ஏற்றிட்டு ஆஃபர்னு போட்டு ஏமாற்றுவாங்க. அது முக்கியமாக வந்து இப்போ எம்ஆர்பிலாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இருக்கிற ப்ரைஸை விட 30, 50, சம்டைம்ஸ் வந்து 2 டைம்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும். அதில் முக்கியமாக வந்து இந்த எஃப்இ கிஃபின்ற மாடல்லாம் 60,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணிவிட்டு ஒரே வருஷத்தில் 30,000 விற்பாங்க. அதனால் இந்த ஃபேக் ஆஃபர்ஸை பற்றி கவனமாக இருங்க. இதில் எது கரெக்டான விலை ட்ரெண்டில் இருந்திருக்கு அப்படின்றத ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி அப்படின்னு போட்டு கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த மாடலை போட்டு உங்களுக்கு வேறு வேறு சைட்ஸில் வந்து ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி காமிக்கும். அதில் போய் பாருங்கள். அதுலேயும் வந்து ஆப்ஸ்குள்ளே போயிடாதீங்க, டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஆப்பெல்லாம் உங்களை பயங்கரமாக பயன்படுத்திடும். அதனால் இந்த ப்ரைஸ் ஹிஸ்ட்ரியை வெப்சைட்டில் போயிட்டு பார்த்து அதை பயன்படுத்துங்க. ஃபேக் ஆஃபர்ஸில் மாட்டிக்காதீங்க. அடுத்து கவனமாக இருக்க வேண்டியது ஃபேக் செல்லர்ஸ். மெயினாக வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான தேர்ட் பார்ட்டி கிட்டேருந்து விற்கிற பிளாட்ஃபார்ம்ஸ் தான் இவங்கெல்லாம். அமேசானா எந்த பொருளையும் வாங்கி வச்சுருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த ஃப்ளிப்கார்ட் மாதிரி அப்போல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. அவங்க வந்து இன்னொரு பார்ட்டிக்கு விற்கிற பிளாட்ஃபார்மாக தான் இருக்காங்க. ஒரு பிளாட்ஃபார்ம் ஃபீ வாங்கிப்பாங்க, இல்லை வேறு மாதிரியான பெனிஃபிட்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. அதில் வாங்கும்போது எந்த செல்லர் நல்ல செல்லர்னு பார்த்து வாங்கணும். ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா அமேசானில் அப்பேரியோ ரீட்டைல்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க, நல்ல ரேட்டிங் இருக்கும். ஆனால் சிமிலர் பேரில் APPARREIO அப்படின்னு எல்லாம் போட்டு வேறு வேறு செல்லர்ஸ் எல்லாம் சிமிலர் பேர் வச்சுருப்பாங்க. அதில் போய் ஏமாந்து அந்த இதில் வாங்கிடாதீங்க. அப்பேரியோ ரீட்டைல் எது ஆத்தரைஸ்டுன்னு ஸ்பெல்லிங்கை பார்த்து வாங்க. இது மாதிரி எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் இருக்கும். மெயினாக வந்து நீங்கள் டேரெக்டாக வாங்குற குரோமா, சாம்சங் இந்த மாதிரி ஆன்லைன் ஸ்டோர்ஸில் இந்த பிரச்சனை இருக்காது. பட் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இல்லைனா வந்து மற்ற பிளாட்ஃபார்ம்ல எல்லாம் வாங்கும்போது இதை ரொம்ப கவனமாக பாருங்கள். ப்ராடக்டே ஃபேக்காக இருக்கும். எப்படின்னா சில ப்ராடக்ட் வந்து இந்த பிராண்ட் அமேசான் எக்ஸ்க்ளூசிவ்னு போட்டு ஒரு மாடலை லான்ச் பண்ணியிருப்பான், அது ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே யூஸ்டாக இருக்கும், ரீஃபர்பிஷ்டாக இருக்கும், இல்லை அட்லீஸ்ட் வந்து ஆன் பண்ணி வச்சு பார்த்ததை வந்து அதில் சேல் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஃபேக் ப்ராடக்ட்ஸ்குள்ளே மாட்டிக்காமல் பார்த்து யோசித்து வாங்குங்க. எக்ஸ்டெண்டட் வாரண்டின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து நிறைய பிராண்ட் நாங்கள் கொடுக்குறோம் சொல்லிட்டு வெறும் ஸ்க்ரீன் ரீப்ளேஸ்மெண்ட் அது இது நல்லா ஆட் ஆனாக கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கும்போது நீங்கள் அந்த எக்ஸ்டெண்டட் வாரண்டி, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு மோட்டோரோலா ஃபோன் வாங்குறீங்கன்னா அது மோட்டோரோலாவோட எக்ஸ்டெண்டட் வாரண்டியா தேர்ட் பார்ட்டியோட எக்ஸ்டெண்டட் வாரண்டியான்னு பாருங்கள். தேர்ட் பார்ட்டி எக்ஸ்டெண்டட் வாரண்டி வாங்கினீங்கன்னா கிளைம் பண்ணுறதெல்லாம் தலைவலியாயிரும். அதனால் ஒரிஜினலான பிராண்டே வந்து கொடுக்குற எக்ஸ்டெண்டட் வாரண்டியாக பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி நீங்கள் நைட்டு 10 மணிக்குள்ளே ஆஃபர் முடிஞ்சிடும், காலையில் 2 மணிக்குள்ளே ஆஃபர் முடிஞ்சிடும், நடுராத்திரியில் ஆஃபர் ஆரம்பிக்குது அப்படின்னு எல்லாம் போட்டு உருட்டுவாங்க, மிரட்டுவாங்க. அதுக்கெல்லாம் பயந்துட்டு நைட்டில் உட்காந்துட்டு இல்லைன்னா இந்த டைமுக்குன்னு பதட்டத்தில் போய் வாங்கினீங்கன்னா இருக்கிறதுலே விலை அதிகமான ப்ராடக்ட்டை, இருக்கிறதுலே மோசமான ப்ராடக்ட்டை விலை அதிகமாக கொடுத்து வாங்குற மாதிரி டென்ஷன் ஆயிடுவீங்க. அந்த இதுக்குள்ளே போகாதீங்க. நீங்கள் எப்போ ரிலாக்ஸ்டாக, நீங்கள் எப்போ ஃப்ரீ டைம் வச்சுக்கிட்டு வாங்குறீங்களோ அந்த டைமில் உட்காந்து நிதானமாக பார்த்து நீங்கள் விரும்புகிறத மட்டும் வாங்குங்க. இல்லைன்னா உங்கள் தலையில் இல்லை எல்லா இடத்துலையும் மிளகா அரைச்சிருவாங்க. அதுக்கடுத்து முக்கியமானது ஆஃப் அன் ஹவர் 1 ஹவர்லாம் வந்து உட்காந்து வாங்கக்கூடாது. நீங்கள் செலக்ட் பண்ண மாடல் போய் பார்த்துட்டு இருக்குதா இல்லையா, வாங்குறோம் வாங்கலை, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்துடுங்க. இல்லைனா உங்களை பையிங் ஃபேட்டிக் சொல்லிவிட்டு சுற்றி சுற்றி தலை சுற்றி முன்னாடியே சொன்ன மாதிரி தப்பான ப்ராடக்டை ரொம்ப அதிகமான விலை கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா ஒரே நாள் கழிச்சே நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் வாங்குகிற டைமிங் வந்து ரொம்ப முக்கியம். உங்களுக்கு எப்போ ரொம்ப ரிலாக்ஸ்டாக, ரொம்ப வசதியாக, ரொம்ப நிதானமாக இருக்கீங்களோ அந்த டைமில் ஆன்லைனாக இருந்தாலும் சரி ஆஃப்லைனாக இருந்தாலும் சரி அது மாதிரி டைமிங்கில் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆன்லைனை விடவும் ஆஃப்லைனில் இப்போ நல்ல விலையெல்லாம் கிடைக்கிது. இன்னும் சொல்ல போனால் ஆஃப்லைன் ஸ்டோரில் ப்ரைஸ் டிஸ்கவுண்ட், அதுக்கப்புறம் ஆக்சசரிஸ் கொடுக்குறா, அப்புறம் நல்ல சர்வீஸும் இருக்கும். மாடலை நீங்கள் ஃபிசிக்கலாக ஃபீல் பண்ணி வாங்கலாம். இதையெல்லாம் தாண்டி நீங்கள் ஐடி கார்டு வச்சுருந்தா சாம்சங்கில் வந்து corporate ID, corporate mail ID, corporate ID card இருந்தால் சாம்சங்கில் எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் எல்லாம் கிடைக்கும். அதனால் ஆன்லைன்லேயே பார்த்து மயங்கிடாமல் ஆன்லைனில் இருக்கிற மாடல் ஆஃப்லைனில் கிடைக்குதா, அது ஆஃப்லைனில் எவ்வளோ கம்மியாக விலை கிடைக்குதுன்னெலாம் ஒரு தடவைக்கு 2 தடவையாக செக் பண்ணிவிட்டு வாங்குங்க.
இந்த சேல் எல்லாமே கம்பெனி எதை வச்சு லாபம் பார்க்குறாங்கன்னா, ஃபோமோ, அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். ஐயோ இதை விட்டோம்னா எல்லாம் போயிருமோ, அது போயிருமோ, இது போயிருமோன்னு சொல்லிட்டு பதட்டப்படுத்தி வாங்க வைப்பாங்க. ஸ்டாக் இல்லைன்னு காமிப்பாங்க, திருப்பி 5 நிமிஷம் கழிச்சு ஸ்டாக் காமிக்கும். இப்படிலாம் பண்ணி உங்களை வேகப்படுத்தி வாங்க வைக்கிறாங்க. அதில் ஒன்றும் கிடையாது. முக்கியமாக ஸ்மார்ட் ஃபோனில் சொல்ல போனால் மாதம் மாதம் ஒரு மாடல், இன்னும் சொல்ல போனால் வாரம் வாரம் 10 மாடல் லான்ச் ஆகின்னு இருக்குது. அதனால் ஒரு மாடலை விட இன்னொரு மாடல் பெட்டராக தான் ஆகின்னு இருக்கும். போன மாடலை விட மோசமான மாடலை யாரும் இப்போ வந்து லான்ச் பண்ண போகிறது கிடையாது. அதனால் இந்த மாதம் விட்டிங்கன்னா அடுத்த மாதம் நல்ல மாடல் கிடைக்கும். ஆஃபரும் வந்து மாதம் மாதம் ஏதாவது ஒரு சேல்ன்ற பேரில் ஆஃபர் வந்து தான் இருக்கும். தீபாவளி போனால் நியூ இயர், நியூ இயர் போனால் பொங்கல், பொங்கல் போனால் சம்மர்னு மாதம் மாதம் ஏதாவது ஒரு பேரில் ஆஃபர் போட்டுன்னு தான் இருப்பாங்க. அதுக்காக பயந்துட்டு ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டில் எதையாவது ஒன்று வாங்கி தொலைச்சிடாதீங்க. இதுக்கு ஆப்போசிட்டானது இருக்குது, ஜாய் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். இந்த தடவை போயிடுச்சுன்னா அடுத்த தடவை இதை விட நல்லதாக கிடைக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டோடு நீங்கள் வாங்க போங்க. உங்களுக்கு வாங்குறதும் நல்லா இருக்கும், விலையும் கம்மியாக கிடைக்கும், நல்ல ஃபீச்சர்ஸோட நிதானமாக வாங்க முடியும். அதனால் ஃபோமோலேருந்து ஜோமோக்கு மாறுங்க. ஒரு பாயிண்ட் விட்டுட்டேன். இது வந்து ஸ்மார்ட் ஃபோனுக்கு மட்டும் இல்லை, எல்லா எலக்ட்ரானிக் கூட்ஸ், கேஜெட்ஸ், சின்ன சின்ன பேனா, பென்சில், ரப்பர்லேருந்து எல்லாத்துக்குமே வந்து இது நீங்கள் ஒரு 10 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்குறதுலேருந்து 1 லட்சம் 1.5 லட்சம் பொருள் வாங்குற வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த லாஜிக்கெல்லாம் பொருந்தும். அதனால் ஜென்ரலாக கூட இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு, சொந்தக்காரங்களுக்கு, குரூப்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.